ஆக்சுவலாக உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, இங்கே ஒரு பாம்பு இருக்குது. அதை நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் நான். அது நல்ல பாம்பு மாதிரியும் தெரியல, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அந்த பாம்பே.
வணக்கம் மக்களே. மண்ணுக்குள்ளே புதைஞ்ச ஒரு ஆயிரம் வருஷம் பழமையான ஒரு சிவன் கோயிலை ஒரு ஊர் கிராம மக்களே வந்து ஒன்றா சேர்ந்து மீட்டெடுத்திருக்காங்க, எந்த ஒரு அரசாங்க உதவியும் இல்லாமல். ஸோ இப்போ இந்த விஷயம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஸோ அதனால் கிளம்பிட்டோம் அந்த கோயில் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக. இந்த கோயில் வேறு எங்கேயும் இல்லை, வந்தவாசி பக்கத்தில் இருக்கிற ஆயலவாடின்ற ஒரு கிராமத்தில் தான் இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. என் கூட நீங்களும் இந்த வீடியோவில் ட்ராவல் பண்ணுங்கள். நம்ம போயிட்டு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். மக்களே, நம்ம அந்த கோயில் வந்து ரீச் ஆயாச்சு. இதுதான் அந்த கோயிலோட எக்ஸ்டீரியர். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதாவது ரைட் சைடில் வந்துட்டு கோயில் இருக்குது. அப்படியே நீங்கள் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஏரி இருக்குது. ஆக்சுவலாக இப்போ நாங்கள் ஒரு இயர்லி மார்னிங் கிட்ட வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் நிறைய கொக்கு வந்து பார்க்க முடியும். ஏதோ லைக் ஒரு மினி வேடந்தாங்கல் வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த கோயில் புதஞ்சிருக்கும் போது எப்படி இருந்தது வந்து பாருங்கள். அதை மீட்டு எடுத்து அதை எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னு பாருங்கள். இதுதான் ஆக்சுவல் கோயில்.
ஓம் நந்தீஸ்வராய போற்றி, ஓம் சிவ சிவாய போற்றி, ஓம் பரமேஸ்வராய போற்றி, ஓம் நந்தீஸ்வராய போற்றி, ஓம் நம சிவாய, ஓம் சிவ சிவாய போற்றி, ஓம் சுந்தரேஸ்வராய போற்றி, ஓம் சுந்தரேஸ்வராய போற்றி, ஓம் அகத்தீஸ்வராய போற்றி.
மக்களே, இந்த ஐயா தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை முழுசாக பராமரிக்கிறது, பூஜை பண்ணுறது எல்லாமே இவர் தான். என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, இவரால் வந்து வாய் பேச முடியாது, ஆனால் காது மட்டும் கேட்கும். நம்ம பேசுகிறது எல்லாமே புரிஞ்சுக்கிறாரு, ஆனால் பேசுகிறதுல வந்து இன்னும் கொஞ்சம் சிரமம் இருக்குது. ஸோ உள்ளே போயிட்டு நம்ம இந்த கோயிலோட கருவறையை வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்.
பாப்பு இந்த பாப்பு ஆமை பாப்பு ஆமை பாப்பு உத்து
பாம்பு இருக்கா? பாம்பு இருக்கா இங்க? இல்ல இல்ல. ஆக்சுவலா இந்த தாத்தா வந்து சொல்றதுல வந்து கொஞ்சம் சிரமப்படுறாரு. என்னன்னா, இந்த கோயில்ல வந்து ஒரு பாம்பு இருக்கு. என்ன சொல்றாருன்னா, லைக் வந்து அந்த பாம்பு வந்துட்டு ஆளுங்க உள்ள வராத சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா கருவறையில இருக்கும். நம்ம ஆளுங்க உள்ள வராங்க அப்படின்ற பட்சத்துல இந்த கோயில் தூண்ல வந்து ஒரு பொந்து இருக்கு, அதுல போயிட்டு ஒளிஞ்சுக்குமா.
ஆக்சுவலாக உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, இங்கே ஒரு பாம்பு இருக்குது. அதை நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் நான். அது நல்ல பாம்பு மாதிரியும் தெரியல, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அந்த பாம்பே. ஆக்சுவலாக உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, இங்கே ஒரு பாம்பு இருக்குது. அவர் சொன்ன மாதிரி, ஐயா சொன்ன மாதிரி அந்த பாம்பு இங்கே இருக்க தூணுக்குள்ளே தான் ஒளிஞ்சிட்டு இருக்கு. இப்போ தெரியுதுங்களா? இல்லை இல்லை,
ம்.
உங்களுக்கு தெரியுதா? அது இல்லை, எனக்கு நல்லா தெரியுது. அது தெரியுது பாருங்க பாம்பு. இங்கே பாருங்க, இங்கே வந்து பாருங்களேன், பாருங்க அது உள்ள.
கைடுங்க கைடுங்க
இரு, என் கேமராவில் ஃபோக்கஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். இருங்க நான் வரேன், நீங்கள் இருங்க நான் வந்துடுறேன். நீங்கள் வெளிச்சம் விடுங்க, வெளிச்சம் விடுங்க. இருக்கு ப்ரோ பாம்பு. பாம்பு நார்மல் பாம்பு மாதிரி இருக்கு ப்ரோ, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு ப்ரோ அது.
கைடுங்க.
நான் ஒன்று தொம்மா தொம்மா.
மக்களே, கடைசியாக கருவறைக்குள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. ஸோ இந்த கோயிலில் என்னோட ஃபீல் எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஆக்சுவலாக நம்ம ஒரு கோயில் போகிறோன்னா நம்மளுக்கு வந்து நம்ம நிறைய விஷயத்த மைண்டில் வச்சுட்டு தான் நம்ம போவோம். பட் ஆனால் இந்த கருவறைக்குள்ளே போயிட்டவொடனே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மைண்ட் வந்து சுத்தமாக வந்து பிளாங்க் ஆயிடுச்சு. லைக் வந்து ஒரு தாட்லெஸ் மைண்டாக தான் வந்துட்டு இருந்தது என்னோட மைண்ட் இந்த கருவறைக்குள்ளே போகும்போது. ஸோ இந்த ஃபீல் வந்து எனக்கு ரொம்பவே வந்து பீஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ நீங்களும் வந்துட்டு இந்த இடத்த பார்க்கணுன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப விரும்பி கேட்டுக்கிறேன். அப்புறம் உங்களுக்கு ஒரு கைண்ட் ரெக்வஸ்ட், இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஒய் because இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் வருஷம் பழமையான கோயில். பட் ஆனால் இன்னுமே வந்துட்டு இந்த கோயில் வந்துட்டு ஆர்கியாலஜிக்கல் சைட்டாக வந்து ரெகனைஸ் பண்ணாமல் இருக்காங்க. ஆர்கியாலஜிக்கல் சைட்டாக ரெகனைஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு தேவையான லைக் ஃபண்டிங், இந்த சேஃப்டி, செக்யூரிட்டி எல்லாமே வந்து கிடைக்கும். ஸோ வந்துட்டு இந்த வீடியோ உங்களால் மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் வேறு ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then bye. This is Bharani signing.